தானானே தானானே தன்னே நன்னே தானானே.
தானானே தானானே தன்னே நன்னே தானானே.
சித்தி புத்தி நாயகரே சிவனார் திருமகனே.
தானானே தானானே தன்னே நன்னே தானானே.
எங்க கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே முன்னடவாய்.
தானானே தானானே தன்னே நன்னே தானானே.
அம்மா வெள்ள நல்ல தாமரை மேல் அமர்ந்த எங்க சரஸ்வதியே.
தானானே தானானே தன்னே நன்னே தானானே.
அம்மா கலைவாணி தாயே நீ கருணையுடன் முன்னடவாய்.
தானானே தானானே தன்னே நன்னே தானானே.
அம்மா கலைவாணி தாயே நீ கருணையுடன் முன்னடவாய்.
தானானே தானானே தன்னே நன்னே தானானே.
எங்க முத்துமாரி புகழ் பாட முன்னவரே முன்னடவாய்.
நன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே.